ஹாய், என்னடா கப்பில் வந்து விட விடன்னு பால் மாதிரி தண்ணியாக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, சோறு வடிச்சிட்டேன். சோறு வடித்த தண்ணி இருக்கும்ல, அதுதான். அதை நல்லா கெட்டியாகிறதுக்கு முன்னாடியோ ஆடை இல்லாமையே எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு அப்படியே குடிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா வீடை கழுவிட்டு தான் சாப்பிடணுங்கிற முடிவோடு வீடு கழுவிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இருந்த டயர்டுக்கு பசி பல உடனே ஆயிடுச்சு வேலை பார்த்த உடனே. இது வெறுமனேன்னு லைட்டாக உப்பை போட்டு இந்த அரை சூடில் அப்படியே நல்லா கலக்கிட்டு குடித்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் சின்ன பிள்ளையிலேருந்தே அப்பப்போ குடிக்கிறது தான். ஆனால் ரொம்ப பேர் வந்து யூடியூப்ல இதை பற்றி ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி, இன்றைக்கி நம்மளே சொல்லுவோமே, இதில் என்ன இருக்குது வெக்கப்படுறதுக்கு அப்படின்ட்டு போட்டாச்சு. நல்லாயிருக்கும் உண்மையிலே, ட்ரை பண்ணி பாருங்கள். சோறு வடிச்சிட்டு வடிக்கிறது தண்ணி. ஆனால் வந்து கொல கொலன்னு இருக்கிறத குடிக்கக்கூடாது, தெளிஞ்ச மாதிரி மேலாக இருக்கும், அந்த வாடை இல்லாமல் அதை குடிக்கணும், சூப்பராக இருக்கும். இதை எத்தனை பேர் குடிச்சிருக்கீங்க? குடித்தவங்களாம் எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பழசையெல்லாம் நான் இன்னமும் மறக்காமல் தான் இருக்கிறேன். அதனால தான் இதெல்லாம் இப்போவும் குடிச்சிட்ருக்கேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தினம் குடிக்க மாட்டேன், எப்போவாச்சும் இந்த மாதிரி நல்ல ஒரு தேவையான நேரத்தில் எப்படி இருக்குது இது மாதிரி இருக்கையில் குடிக்கணும்.